இன்றைக்கி வந்து ஒரு லைவ். இந்த வெயில் டைமில் வந்து பூஞ்செடிகளை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எவ்வளோ வெயிலாக இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கவனிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செடிலாம் வாட்டம் இல்லாத சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பட்டன் ரோஸு நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பால்சம். இந்த கலர் தான் வந்து நிறைய பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி விதைகள்லாம் கேட்டுட்ருக்கீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். பூக்கள் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ அழகு பாருங்கள். இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், T3 plant. எவ்வளோ செழுமையாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் மெயின் காரணம் நம்ம கொடுக்கக்கூடிய உரமும். நெக்ஸ்ட்டு காலை மாலை கரெக்டாக தண்ணி கொடுக்கணும். இந்த பால்சம்லாம் வந்து இப்போ விதைகள் நிறைய கொடுத்துட்டு அவங்களோட வேலையை முடிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து விதைகள் மட்டும்தான் இருக்குது, பூக்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதிலேருந்து நம்ம வந்து விதைகளை சேமிச்சுக்கிட்டு அடுத்தடுத்தது செடிகள் உருவாக்கிக்கலாம். கத்திரி நாற்று வந்து எல்லாருமே பார்த்தீங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். எடுத்து வந்து டெரஸில் தான் நடலான் இருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து நான் எப்படி மருந்து போடாமல் வருமா என்னன்னு தெரியல. சொத்தை இருக்கிற காய் தான் வந்து மருந்து இல்லாத காய். ஏன்னா நான் நிறைய தடவை செடி வச்சுருக்கேன். கத்திரிக்காயில் வந்து கண்டிப்பாக சொத்தை இருக்கும். சொத்தை இல்லாமல் காய் இருக்குது அப்படின்னா மருந்து போட்டதாக தான் இருக்கும். அதனால் சரி நம்ம வீட்டில் 1-2 காய்ச்சா கூட போதும், அதை வச்சு நம்ம குழம்பு செலவுக்கெலாம் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கத்திரி செடி போட்டிருக்கேன். இந்த சம்மரில் கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you, like போட்டிங்களா? ரொம்ப thanks. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. இன்றைக்கி தான் லைவுக்காக வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டிருந்தேன். நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா சரியாக வீடியோ பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி. 5 வருஷமாக வீடியோ பண்ணிகிட்ருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கணவர், குழந்தைங்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? கோவக்காய் செடி பாருங்கள், சென்னையிலேருந்து வர வச்சது. சென்னையிலேருந்து வர வச்சு அதுக்கப்புறம் இப்போ 2-3 தடவை வந்து காய் பறிச்சுட்டேன். சூப்பராக இருக்குது காய், நல்லா வெள்ளரிக்காய் மாதிரி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன் காஸ்மோஸ். நான் ஆக்சுவலாக இதுக்கு விதையே போடலை, காஸ்மோஸ் அதுவே விதைகள் விழுந்து நிறைய வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே.
சங்குப்பூ பாருங்கள், அதுதான் கொஞ்சம் வெயில் தாங்கலை, ஆனால் பூக்கள்லாம் நல்லா தான் கொடுத்துட்ருக்கு. ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சம்மரில் கூட ரோஸ் கொடுக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம கொடுக்குற உரம்தான். இங்கே பாருங்கள் எத்தனை மொக்கு இருக்குது பாருங்கள். இதில் வந்து சுடக்கு தக்காளியும் வந்திருக்கு. சரி பிடுங்க வேணான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ரோஸ் வந்து பறிக்காமல் அப்படியே வாடி போச்சு. மொட்டெல்லாம் நிறைய வச்சுருக்கு. சம்மர் ரோஸ் அடுத்தது. எவ்வளோ ஜாஸ்தி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? புதினா சும்மா ஒரு கிளை தான் வச்சு விட்டாங்க என்னோடய பசங்க. சூப்பராக இருந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் வரும். பிளாக் ரோஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகுன்னு. 28 நாள் வரைக்கும் இந்த ரோஸ் அப்படியே இருக்கும். மார்னிங் க்ளோரி நிறைய விதைகள் விழுந்து விழுந்து திரும்பவும் செடிகள் நிறைய வந்திருக்கு. மார்னிங் க்ளோரியுமே வந்து மீஷோ ஆப்பில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆனால் தொடர்ச்சியான பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பஜ்ஜி மிளகா செடி வச்சுருந்தேன், அதுலேயும் ஒரு மிளகா வச்சுருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தொடர்ச்சியாக மாடி தோட்டத்தில் வந்து நம்ம சூப்பராக வந்து வைக்கலாம் இந்த மாதிரி செடிகள்லாம். நம்ம வந்து மாடியில் வச்சுருந்தாலும் கீழே வச்சுருந்தாலும் முறையாக தண்ணி கொடுத்து மண்புழு உரம் கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 15 நாள் இடைவெளியில் வந்து பஞ்சகாவியா கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம் 15 நாளைக்கு ஒரு தடவை. அதுக்கு அடுத்தது வந்து முட்டை அமிலம் கொடுக்கலாம். முட்டையை வந்து லெமனில் ஊற வச்சு எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணலாம். அதெல்லாம் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. பொடுதலை பாருங்கள். முன்னாடிலாம் அடிக்கடிக்கு வயலில் போயிட்டு பறிச்சுட்டு வருவோம் பொடுதலை. இப்போலாம் வந்து பறிக்க போகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டு மாடியிலே இருக்குது இல்லைங்களா, அதனால் சரின்னு சொல்லிட்டு பறிக்க போகிறதில்ல. நீர் பிரம்மியை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா நீர் பிரம்மி வந்து தலையில் இருக்கிற பேனு, ஈறு, பொடுகு எல்லாத்தையுமே போக்கும். சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து இப்படியே பறித்து அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தாலும் ஓகே. இல்லை நம்ம வந்து இதை அரைச்சி காய வச்சு எண்ணெயில் கொதிக்க வச்சு ரெகுலராக கூட யூஸ் பண்ணலாம். நீர் பிரம்மி பேன் அப்படியே விழுது பொத்து பொத்துன்னு. ஏன்னா என் குட்டீஸ்க்கெலாம் வந்து ஸ்கூல் போகிறதுனால பேன் ஏற்றிட்டு வந்துடுறாங்க. அதனால இதை யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்ல பேன்லாம் வந்து கொட்டுது, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து சிறுகீரையெல்லாம் பறிச்சிட்டேன், சூப்பராக இருக்கும். பறித்து இன்றைக்கி மதியானம் கடையிலுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். விக்ஸ் துளசி வெயில் தான் தாங்க மாட்டுது. காலை மாலை 2 வேளை தண்ணி கொடுத்தா தான் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்காங்க. அப்படி நம்ம ஒரு வேளை தண்ணி கொடுக்க மறந்துட்டனாலும் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வாடி போயிருப்பாங்க. உடனே தண்ணி கொடுத்தோன்னா நார்மலாக வந்துடுவாங்க. ரோஸ் பாருங்கள், சம்மர் ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ வெயில் அடித்தாலுமே நம்மளோட கவனிப்பு தான் வந்து செடிகளை வந்து ஆரோக்கியமாகவும் இந்த மாதிரி பசுமையாக கொத்து கொத்தாக மொக்கு வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்துன்ட்டு, எப்படி கொத்து கொத்தாக மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். வாங்கினதுலேருந்தே வந்து கொத்து கொத்தாக மொக்கு வச்சுக்கிட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். செடிகள் வந்து இந்த அளவுக்கு பசுமையாக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் நம்ம கொடுக்குற உரமும், நெக்ஸ்ட்டு வந்து காலை மாலை தண்ணீர் கொடுக்கறது. சரிங்களா? நம்ம கொடுக்குற தண்ணி வந்து ஆவியாகாமல் இருக்கணும் அப்படின்னா வைக்கோல் வந்து அந்த வேர் பகுதிகளில் போட்டு விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டுனா ஆவியாகாது, நீர் ஆவியாகாமல் அப்படியே இருக்கும். நீர் பிரம்மி பாருங்கள், எனக்கு பிடுங்கி போட மனசே இல்லை. நிறைய தடவை பிடுங்கிட்டேன், அப்போ கூடமே திருப்பி திருப்பி வந்துட்டே தான் இருக்குது. சூப்பராக பூக்கள்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள். ஸ்கூல்லாம் லீவ் விட்டால் தான் ரெகுலராக பசங்களுக்கு வாரம் வாரம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு டைம் இல்லாததுனால ஸ்கூலுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்களா, கவனிக்க முடியல. அவங்களால கவனிச்சிக்கவே முடியல. லீவ் விட்டால் தான் நம்ம வந்து தலைக்கு பேக் போட்டு ரெகுலராக ஆயில் வச்சு முடியை நல்லா தூக்கி கொண்டை போட்டோன்னா நல்லா முடி க்ரோத் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரோஸ் பாருங்கள், பறிக்கல என்னோடய குட்டீஸ் பார்த்துருந்தாங்கன்னா பறிச்சிட்டு இருப்பாங்க. 10த்துக்கு வேறு என்ன எக்ஸாம் நடந்துகிட்ருக்குல்ல. இதுதான் என்னோட மாடி தோட்டம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மெயினாக பால்சம் பாருங்கள், நல்லா ஆரஞ்சு. இன்னும் ரெட்டு தான் இன்னும் பூக்கலை. நல்லா டார்க்கான ரெட்டு இருக்குது, பூக்கும். அதுக்கு அடுத்தது ஒயிட்டு, டார்க்கில் லைட்டான ரோஸு. இங்கே பாருங்கள், பாலக்கீரை வந்து பூக்கள் வச்சுருக்கு சூப்பராக. இதிலேருந்து தான் வந்து நமக்கு விதைகள் கிடைக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே, பாய். இதோட லைவ் முடிச்சுக்கலாம்.
மருகுக்கு வந்து சுத்தமாக வெயில் தாங்கலை. அதனால தான் வந்து தண்ணி தொட்டிக்கு கீழே வச்சுருக்கேன். அப்பயும் வந்து கீழே இருந்த செடியெல்லாம் கருகிடுச்சு. ஒரு 2-3 பதியம் போட்டிருக்கேன். சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், சுத்தமாக கருகிட்டு வருது. நீர் பிரம்மி பாருங்கள், அவங்க மட்டும் எங்கேயாவது வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பொடுதலை. பஜ்ஜி மிளகா பாருங்கள், பறிக்காமல் விட்டோமா அப்படியே பழுத்து போச்சு. மணத்தக்காளி கீரை. அனைவருக்கும் வணக்கம்.